தமிழகத்தில் நடந்து முடிந்த குரூப் போர் தேர்வில் மதம் தொடர்பாக இடம்பெற்றுள்ள கேள்விக்கு ஹிந்து முன்னணி கண்டனம் தெரிவித்துள்ளது. இது பற்றி அதன் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் கூறும்போது, கடந்த ஒன்பதாம் தேதி குரூப் போர் பணியிடங்களுக்கான தேர்வை தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தியது. வினாத்தாளில் முதல் கேள்வியே இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார் என்று கேட்கப்பட்டுள்ளது. இந்த வினாவுக்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமே சரியான விடையை தேர்வு செய்திருப்பர். இதனால் ஹிந்து இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பறிக்கும் நோக்கத்தில் வினாத்தாள் வடிவமைக்கப்பட்டு உள்ளதோ என எண்ண தோன்றுகிறது. இந்த வினா தமிழ்மொழி பகுதியில் இருந்து கேட்கப்பட்டுள்ளது. தமிழ்மொழி சார்ந்த ஆயிரம் ஆயிரம் பண்டைய நூல்கள் tamil பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் உள்ளன. அவற்றை பாடத்திட்டத்தில் இருந்து புறம் தள்ளி கிறிஸ்தவ மதம் சார்ந்த பாடங்கள் மற்றும் திராவிட புரட்டுகள் பாடங்களாக சேர்க்கப்பட்டு வரலாற்றை அழிக்கும் வேலையை தமிழக அரசு செய்து வருகிறது என்றும், அரசு பணியாளர் தேர்வுக்கான போட்டித் தேர்வில் இயேசு கிறிஸ்துவின் வருகை என்று கேள்வி எழுப்புவதும் கடும் கண்டனத்திற்கு உரியது. எனவே திமுக அரசு சிறுபான்மை ஓட்டு வங்கி அரசியலுக்காக தமிழர்களின் அடையாளத்தை, பண்பாட்டை அழிக்கும் விதமாக செயல்படக்கூடாது. மதமாற்றத்தை ஊக்குவிக்கும் வகையில் வினாத்தாள் தயாரிக்க கூடாது. நடத்தப்பட்ட தேர்வை ரத்து செய்து மறு தேர்வு நடத்த வேண்டும் என்று காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். தமிழகத்தில் முறையாக பதிவு செய்யாத வெளிமாநில ஆம்னி பேருந்துகளுக்கு தமிழக அரசு தடை விதித்துள்ளது. விதிமுறைகளை மீறி செயல்படும் ஆம்னி பேருந்துகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசு எச்சரித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பாக ஆட்சி புரிய கொடைக்கானலில் அஸ்வமேத ராஜசிம்மாசன யாகம் நடத்தப்பட்டது. மூன்றாவது முறையாக பிரதமராகியுள்ள நரேந்திர மோடியின் ஆட்சி சிறப்பாக தொடர தற்போது கொடைக்கானல் அப்சர்வேட்டரி முனீஸ்வரன் கோவிலில் இந்த யாகம் செய்கிறோம் என்றும், ஏழாயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ராமர் ஆட்சி காலத்தில் ஆட்சி சிறப்புற நடைபெற இத்தகைய யாகம் நடத்தப்பட்டது என்றும் கூடலூர் ஸ்ரீ மகாசக்தி மடாதிபதி சுந்தர வடிவேல் சுவாமிகள் கூறியுள்ளார். ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு சொந்தமான திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் சுவாமி மற்றும் அம்மனுக்கு அணிவிப்பதற்கான மொத்த நகைகளில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு கிராம் தங்க நகைகள், ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது கிராம் வெள்ளி நகைகள் என ஒரு கோடி ரூபாய் மதிப்பு நகைகள் மாயமாகியுள்ளன. இது தொடர்பாக தற்போதைய திவான் பழனிவேல் பாண்டியன் ராமநாதபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். கோவில் ஸ்தானிகர் சீனிவாசன் மீது வழக்கு பதியப்பட்டது. அவரது முன்ஜாமீன் மனுவையும் ராமநாதபுரம் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அவர் சம்பவத்திற்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று முன்ஜாமீன் அனுமதி வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இடைக்கால முன்ஜாமீன் அனுமதிக்கப்படுவதாகவும் போலீசில் மனுதாரர் ஆஜராக வேண்டும் என்றும் போலீசார் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி புகழேந்தி உத்தரவிட்டுள்ளார்.
திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து தேனிக்கு புறப்பட்ட அரசு பேருந்து பிரேக் பிடிக்காமல் ரோட்டோர கடைகளுக்குள் புகுந்தது. இதில் ஓட்டுநர் பழனிசாமி காயமடைந்தார். இது தொடர்பாக திண்டுக்கல் மண்டல போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது அரசு பேருந்தில் எந்த கோளாறும் இல்லை, கவனக்குறைவாக பேருந்தை இயக்கியதால் தான் விபத்து நடந்ததாக கூறி ஓட்டுநர் பழனிசாமியை போக்குவரத்து கழக நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் அகழாய்வு பொருட்களை பாதுகாக்க நிரந்தர அருங்காட்சியகத்திற்கு நிலம் வழங்கும் வாய்ப்பு குறித்து தமிழக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அமுல் நிறுவனத்தின் தயிர் பாக்கெட்டுகளை குடோனில் இறக்கி விற்பனை செய்வதற்கு ஆவின் வாயிலாக மறைமுக நெருக்கடி தரப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. குடோனில் தயிர் மற்றும் பன்னீரை இறக்கி விற்பனை செய்வதற்கு ஆவின் அதிகாரிகள் மறைமுக நெருக்கடி கொடுப்பதால் பூந்தமல்லியில் சாலையோரத்தில் வாகனத்தை நிறுத்தி அவற்றில் இருந்து தயிர் மற்றும் பன்னீர் மொத்த விற்பனையாளர்களுக்கு சப்ளை செய்யும் நிலைக்கு அமுல் நிறுவனம் தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் பதினேழாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பில்லை. வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசும் என்பதால் மீனவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அரசியல்வாதிகளின் வழக்குகளில் ஆட்சி மாறினால் போலீசார் நிலைப்பாடு மாறுவது துரதிருஷ்டமானது. சொத்து குவிப்பு வழக்குகளில் முன்னாள் இந்நாள் அமைச்சர்களின் வழக்குகளை ஒருவேளை முடித்து வைத்தாலும் கூட இந்த வழக்கு விசாரணையின் போது நடந்த முறைகேடுகள் குறித்து எவரேனும் எப்போதாவது கேள்வி எழுப்புவர் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக நிர்வாகிகள் தங்களின் இஷ்டத்திற்கு பொதுவெளியில் கருத்து கூறக்கூடாது, தலைமையின் அறிவுறுத்தலின்படியே செயல்பட வேண்டும் என்று அக்கட்சி மேலிடம் எச்சரித்ததை அடுத்து அக்கட்சியின் கோஷ்டி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவின் புதிய முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மோகன் சரண் மாஜி இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். ஆந்திர முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டுள்ள சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். மூன்று பாஜக எம்பிக்கள் எங்களுடன் தொடர்பில் உள்ளனர் என்று திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தற்காலிகமானதுதான் என்றும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாகேத் கோகலே கூறியுள்ளார். வாரணாசியில் பிரியங்கா காந்தி போட்டியிட்டிருந்தால் மோடி தோல்வியடைந்திருப்பார் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.